என் அன்பு குழந்தையை உன் மனதில் ஏதோ நடக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பதிவை நீ கேட்கிறாயோ அது விரைவிலேயே உன் வாழ்க்கையில் நடக்க போகிறது அதற்கான வாய்ப்பை இன்று இரவே ஏற்படுத்த போகிறேன் உன் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் சில பேரின் செயல்களால் மாறிவிட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும் சூழ்நிலை மாறும்போது சிலரது செய்கைகளையும் சில மனிதர்களின் வார்த்தைகளும் மாறத்தானே செய்யும் அவர்களின் செயல்களை கண்டு நீ வருந்த வேண்டாம் என் தங்கமே இதுதான் வாழ்க்கையில் நிதர்சனம் ஆயிரம் பேர் உனக்கு ஆயிரம் துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக உன் அப்ப நான் இருக்கும் நீ ஏன் வருந்துகிறாய் மற்றவர்கள் யாருடைய சொல்லும் செயலும் உன்னை காயப்படுத்தாதவாறு உனக்கான வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்க போகிறேன் வாழ்க்கை உயர்வாக மாறிவிட்டாலே யாரும் எதுவும் உன்னை சொல்ல மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள் அவர் வாழ்க்கையை பார்த்து கொண்டும் அவர்கள் தேவை நிறைவேறுவதற்காகவும் அப்படி பேசிய அதே வாய்கள் நாளை உன் வாசலில் வந்து நிற்கும் உன்னை கேலி செய்தவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் பேசியவர்களுமே கூட நாளை உன்னை தேடி வந்து உன் வாசலில் உனக்காக காத்திருக்கும்படி நான் செய்து காட்டப் போகிறேன் கலைஞிய நேரும் குழம்பி போயிருக்கும் மனமும் ஒரு நாள் தெளிந்துதானே தேரும் அது மிக வெளி விரைவாக தெளிய போகிறது கவலைப்படாதே உன்னுடைய இந்த கஷ்டமான விரைவில் கடந்து போகும் நடக்க வேண்டும் என்று கேட்டாயோ அது எல்லாம் உனக்காக நான் நடத்தி கொடுக்க போகிறேன் அதற்கான அற்புதத்தை இன்று இரவு நிகழ்த்த போகிறேன் இதுவும் கடந்து போகும் என்றுதான் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து கொண்டிருக்கிறேன் அப்பா எல்லாம் பழகித்தான் போகிறதே தவிர என் வாழ்க்கையை எதுவுமே மாறவில்லை என்று நினை

நான் உனக்கான வாழ்க்கையை உயர்வாக மாற்றப் போவதற்கான வாய்ப்புகளை உனக்கு கொடுக்க போகிறேன் வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்த தெரியவில்லை என்றால் அடுத்து வாழ்க்கையை முன்னேற முடியவில்லை என்று வாழ்க்கையில் புலம்பு கூட தகுதியேற்ற பிள்ளையாக மாறிவிடுவாய் அப்பா இப்படி சொல்கிறேன் என்று நீ நினைக்காதே எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி அது சிறிதோ பெரிதோ வாழ்க்கையை முன்னேறாதோனோ மாயஞ்சியோ சித்து அதை சரியாக இறுக்கமாக பிடித்துக்கொள் அவமானப்பட்ட பிறகு கற்றுக்கொண்ட எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு எழுதி மறந்து விடாதல்லவா அப்படித்தானே சில விஷயங்களை நீ அவமானப்பட்டது மூலம் தெரிந்து கொண்டாய் யார் எப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் பேசுகிறார்களே என்று நீ வருத்தப்பட்ட நொடிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்தேன் விழுந்த அடிகளையெல்லாம் உனக்கான படிகளாக நினைத்தால் எப்படிப்பட்ட உயரத்தையும் தொட்டு நீ வெற்றி பெற்று விடுவாய் நீ பெற்றது அடிகளும் கிடையாது உனக்கு கிடைத்தது தோல்விகளும் கிடையாது வெற்றியை நீ பார்க்கும்படி நானே செய்கிறேன் வாழ்க்கையில் நீ பல பல முயற்சிகளை சில முடிவும் ஆனால் எதையும் பாதையில் விட்டுவிடாதே என் தங்கமை எதையும் தொடர்ந்து செய்யும்போதுதானே வெற்றி கிடைக்குமே தவிர ஆரம்பித்த உடனே எல்லாம் வெற்றியாக முடிந்து விடாது நீ அடுத்த அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைத்தால் நீ நடன முடியும் பொழுது உனக்கான வெற்றி படிக்கட்டை நெருங்கி இருப்பாய் நீ செய்ய நினைக்கும் செயல் முடிகிறதோ இல்லையோ ஆனால் முயற்சி செய்து பார்க்க மட்டும் தயவி விடாதே என் தங்கமே நீ ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து வைத்துள்ளாய் எங்க போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள் எதையாவது வாங்கிக் கொண்டும் சந்தோஷமாக சிரித்து பேசிக் இருக்கிறார்கள் ஆக மொத்தத்தில் சுற்றி உள்ள எல்லோரும் செல்வ வளத்தோடும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கிறார்கள் நான் மட்டும்தான் இப்படி போராடி கொண்டும் அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் காசு பணம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ ஏன் நினைத்துக் கொள்கிறாய் ஆனால் உண்மை என்ன தெரியுமா உன்னை விட அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் ஒரு மூலையில் வைத்து விட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நீ நீச்சு எப்படி எப்படி வாழப்போகிறோம் என்று நினைத்து கவலைப்படுவதை முதலில் விட்டுவிட்டு இந்த வாழ பழகைக்கு சிறந்ததாக இருக்கும் நீ யோசித்து பாரேன் இந்த நொடியினை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டால் இந்த நொடி முடிந்த பிறகு இது கடந்த நொடியாக இருக்கும் அப்போது உன் கடந்த கால வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் இந்த நொடியை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்ததால் இதன் பலனாக இனி வரும் காலங்களிலும் எப்போதும் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும்படி நான் அருள் செய்வேன் அதன் மூலமாகவே உன்னுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் சந்தோஷமாக நிறைந்ததாக மாறிவிட்டதல்லவா இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்

எல்லா இடங்களிலும் யாராவது ஒருவர் வருவார் யாராவது ஒருவர் துணைக்கு எடுப்பார் யாராவது ஒருவர் உதவி செய்வார் என்று மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்காமல் நீ எல்லா இடங்களுக்கும் தனியாக செல்லவும் தனியாக செயல்களை செய்து முடிக்கவும் தெரியும் தடைகள் எல்லாம் தோசி போல மாறி பறந்து விடுமேன் தங்கமே துணிந்து செயல்படு உனக்கான அனைத்து விஷயங்களிலும் நானே உனக்கு வெற்றியை கொடுப்பேன் உன் கண்கள் அறியாமலேயே உனக்கு துணையாக நீ செல்லும் இடங்களுக்கெல்லாம் நான் வந்து கொண்டுதானே இருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது நீ யான் தனியாக மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் எல்லா விஷயங்களிலும் உனக்கு உதவி செய்யவும் நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன் உன் மனதிற்குள் எப்போதும் முன்னேற்றம் அடைய வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று தேவையை இருக்கும்படி பார்த்துக்கொள் தேடல் இருந்தால் மட்டும்தான் தேவி நிற்க வைக்காமல் முன்னேற வைத்துக் கொள்ளும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது நீ ஒருபோதும் சுமந்து போய் உட்கார மாட்டாய் அதே போல மாறி கொண்டிருக்கும் இந்த உலகத்தை காட்சி கொள்ளவும் நிறைய விஷயங்கள்

நான் அதை அடைந்த பிறகு மிகவும் சந்தோஷமாக வாழ்வேன் என்று உனக்கு கிடைக்கப் போகும் சந்தோஷத்தை நினைத்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கும் உனக்கு நம்பிக்கை வந்தாலே உனக்கான விஷயங்கள் நல்லபடி நடக்கும்படி செய்வேன் அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே இந்த உலகத்திலேயே உனக்கு சிறந்தவர் நீதான் இந்த உலகத்தில் எனக்கு பிடித்த பிள்ளையாக நீகரிக்கிறாய் அந்த அளவிற்கு உனக்கும் நிறைய நிறைய நல்ல குணங்கள் இருக்கு என் தங்கமே மகத்தான செயல்களும் கடின உழைப்பும் இல்லாமல் எதுவும் தானாக நடக்காது நீ உழைப்பை மட்டும் கொடு மட்டும் செய்தால் போதும் எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நானே செய்வேன் வாழ்க்கையில் நீ மாறிவிட்டாய் என்று நினைப்பதை விட உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வழிகளும் வேதனைகளும் தான் உன்னை இன்னுக்கு மாற்றிவிட்டதே என்பது யதார்த்தமான உண்மை வெற்றி பெறுவது என்பது மிகவும் எளிதானதுதான் என் மீது நம்பிக்கையோடு செய்தால் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நானே உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் நல்லதை மட்டுமே நான் உனக்கு செய்வேன் எப்போதும் உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் நானே வருவேன்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்வேன் என்னை நம்பி என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ இறங்கும் காரியங்களில் உனக்கு நல்ல செய்தியை மட்டுமே நான் தருவேன் ஆம் தங்கமே உன் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வேண்டியது விரும்பியது எல்லாமே பெற்று சந்தோஷமாக வாழ்காலம் வந்துவிட்டது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்